பாருங்கள் என்ன பண்ணின்னு இருக்கிறேன்னுட்டு தெரியுதா? நம்ம எதிர் வீட்டு பப்பிக்கு சாப்பாடு வச்சுன்னு இருக்கேன். அது ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அதனால் அதுக்கு பசிக்கும்ல. அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா எங்கேயோ போயிட்டாங்க. அது வரும்போது போகும்போதெல்லாம் பார்த்துன்னு இருக்கு. என்ன என்ன பண்ணுறது? நம்ம செல்ல குட்டிங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துன்னு வந்து இவங்களுக்கு வச்சுட்டேன். வேறு என்ன பண்ண முடியும்? இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும்ல. இதோ பாருங்கள், மாட்டுக்கு கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது இப்போ தான் நான் க்ளீன் பண்ணேன். சுமி மேடம் நடந்து வந்தால் காலில் கல் குத்தாமல் இருக்கிறதுக்கு ரோடு கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்ருங்க. இதுதானே நம்ம ரோடு, நமக்கு ஆறு அடி ரோடு. கொஞ்சம் அது வரைக்கும் க்ளீன் பண்ணி விட்டேன். வெயில் பயங்கரமாக இருக்குது. அதனால் சுமி மேடம் வந்தால் கல் குத்தக்கூடாது எப்பயும். கோல்டு ஆயிடுச்சு ரொம்ப, என்ன பண்ணுறது? நடுவில் நடந்து வரட்டுமேன்னுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இதை பாருங்கள், இங்கெல்லாம் பெருக்கணும், எல்லாம் பெருக்கி விட்டேன். நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ தானே பூச்சி போட்டு எதுவும் அண்டாது. அதனால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். செல்லக்குட்டி சாப்பிட்டுருச்சுனாக்கா உள்ளே போய் அவங்களுக்கு சாப்பாடு போடணும். வேறு இன்னும் வேலை இருக்குது. அங்கே ஒன்று இருக்குது, அது பயந்தாங்கோழி, அது வரவே வராது சாப்பிட்றதுக்கு. தெரியுதுங்களா? அங்கே இருக்குது பாருங்கள் கீழே. அது வராதது, வந்தால் தான் சாப்பாடு அதுக்கு. சுமி வரும்போது நைட்டு சிக்கன் எடுத்துன்னு வரோம், அப்படியே போட்டு வந்துடும். ஒரு பத்து பேர் வருவாங்க கீழேருந்து மேலே, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு. அதுதான் எல்லா ஜீவராசிக்கும் படி அளக்கணுங்க நம்ம. பொதுவாக சொல்லப்போனால் எதையுமே பார்க்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே சாப்பாடு போடணும். இது நாய், அது நரி, அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்துடணும். அது ரொம்ப நல்லது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், எல்லாத்தையும் படைச்சார். எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கணும்ல. அவங்களோட எல்லையில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். நமக்கு இடம் கொடுத்த மாதிரி கடவுள் அவங்களுக்கும் நம்ம இடம் கொடுக்கணும். யாரும் நாய்ங்களை அடிக்காதீங்க, அதுங்களுக்கும் ரொம்ப பாசம் அதிகம். நன்றி உள்ளது நாய், அதை மனசில் வச்சுக்கிட்டு யாரும் அடிக்காதீங்க. எல்லா உயிரையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் தான், நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே அன்பு, பண்பு, பாசம் எல்லாமே.
சில பேருக்கு நம்ம என்ன செஞ்சாலும் மறந்துடுவாங்க. ஆனால் வாயில்லா ஜீவனுக்கு செஞ்சு பாருங்கள், கடைசி வரைக்கும் மறக்காது அது. அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூட அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினா கூட யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. அன்பாக இருங்க, எல்லாத்துக்கிட்டேயும் ஆதரவாக இருங்க. அண்ணனா, தங்கச்சியா, அக்காவா, யாராக இருக்கட்டும். சரிங்களா? செல்லக்குட்டி அங்கே ரெண்டு குட்டி போட்டிருக்கு அந்த இடத்துல. அதோ அங்கே வெள்ளை கலர் கோணி பை தெரியுது பாருங்கள், அந்த அட்டை பை, அட்டை அந்த இடத்துல ரெண்டு குட்டி இருக்குது. நம்ம போய் தூக்கி பார்க்க முடியாதே, அது அவங்க வீடாச்சே. இந்த பிளாக்கி தான் இட்டுன்னு வரணும், இட்டுன்னு போகணும். அந்த அளவுக்கு பக்குவம் இல்லை இந்த பிளாக்கி, பயந்தாங்குழியாக இருக்குது. அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? சாப்பிட்ற தங்கம், நீ சாப்பிட்ற தங்கம், உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்கிலே வந்து எது திட்டினாலும் மனசில் வச்சுக்காத. ஓகே, வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போதுமா? அங்கே போகக்கூடாது, இங்கே வா. அங்கே நம்ம செல்லங்கள் இருக்காங்க, அப்புறம் கத்துவாங்க. இங்கே வா. முதல்ல அதை க்ளீன் பண்ணி க்ளீனாக சாப்பிடு ஃபஸ்ட்டு. ஒரு வாய் சாப்பாட்டுக்கு தானே நீ கஷ்டப்படுற, சொல்லு. க்ளீனாக சாப்பிட்ணுமா இல்லையா? இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிக்கன் ரைஸுங்க. அது சிக்கன் ரைஸ்னாக்கா அவங்களுக்குன்னே ஸ்பெஷலாக செய்யறது. கடையில் ஈரல் வாங்கிட்டு வந்து வெறும் தண்ணியில் கொதிக்க வச்சு அவங்களுக்கு போடுறது. ஈரல் சாப்பாடுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த ஸ்மெல்லுக்கு ஒரு பிளேட் ரெண்டு பிளேட்டு கூட சாப்பிடுவாங்க சாப்பாடு. அதான். ஏ இங்கே வா, அங்கே போகக்கூடாது, அங்கே நம்ம செல்லம் அங்கே கத்துவாங்க, வா இங்கே வா. ஏ பிளாக்கியா இங்கே வாடி. நான் தான் வச்சேங்க பிளாக்கின்னுட்டு. ஏய் தங்க புள்ள இங்கே இரு, அங்கே போவாதடி தங்கம், நம்ம செல்லங்களுக்கும் உனக்கும் சண்டை வரும்டி, நீ ஒத்தாள்டி, அவங்க நாலு பேருடி. ஏ செல்லக்குட்டியே, முத முதல்ல நாங்கள் இடம் வாங்க வரும்போது வருவா, பிஸ்கெட் ஒன்று போட்டால் போதும் பின்னாடியே வருவா. ரொம்ப பாசம் எல்லாத்துக்கும், என்ன சொல்கிறது. சரி பாய், டாட்டா. போதுமா? இப்போ படுத்துக்கோ போ, பாப்பா கிட்ட போய் படுத்துக்கோ போ, பாப்பாவை பார்த்துக்கோ பத்திரமா, என்ன சரியா? தங்க புஷ்பா பாய்டா தங்கம். வெயில் அடிக்குது பாரு, இனிமேல் வெயில் டைமு எப்படி இருக்க போதோ இங்கே, நினச்சாலே அடி வயிறே கலங்குது. ஓகேங்க.
டேக் கேருங்க. எல்லோரும் பத்திரமா இருந்தால் போதும்.